விஜயோட ஐம்பதாவது பர்த்டே, இதுக்கு ட்ரீட் கொடுக்குற வகையில் வெங்கட் பிரபு கோட் படத்தினுடைய பர்த்டே ஷார்ட்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தாரு. அவருடைய ரசிகர்கள் இதை கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் சமூக வலைதளங்களில் இந்த பர்த்டே ஷார்ட்ஸை டீகோட் பண்ணி நிறைய விஷயங்களை அவருடைய ரசிகர்கள் பதிவிட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்னாக நம்ம கவனிக்கும் போது விஜயினுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக இந்த பர்த்டே ஷார்ட்ஸ் வீடியோவும் கரெக்டாக ஃபிஃப்டி செகண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ விஜயோட பர்த்டேக்காகவே ஸ்பெஷலாக இதை ரெடி பண்ணியிருக்காங்க படக்குழு அப்படின்னு படக்குழுவை ரொம்பவே பாராட்டி தள்ளிட்டு இருக்கிறாங்க விஜயினுடைய ரசிகர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது அதில் பைக் ரேஸ் தொடர்பான நிறைய சீன்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பைக் சேசிங் அந்த மாதிரியான ஃபுட்டேஜஸ் தான் அதில் நிறைய இருக்குது. பொதுவாகவே தமிழ் சினிமாவில் பைக் ரேசிங், பைக் சேசிங் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது தல அஜித் தான். இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு பைக் ஸ்டண்ட் தொடர்பாக நிறைய சீன்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் மங்காத்தா படத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மங்காத்தா படத்துலையும் bike racing, bike chasing scenes இருக்கும். அஜித் குமார் ரொம்ப கொண்டாடப்பட்ட ஒரு படமாக தான் மங்காத்தா இருந்தது. அதில் சர்ப்ரைஸ் என்ட்ரியாக அர்ஜுனோட என்ட்ரி இருக்கும். அந்த மாதிரி இந்த கோட் படத்தில் பைக் ரேஸ் தொடர்பான சர்ப்ரைசிங்கான நிறைய எலமெண்ட்ஸ் இருக்கனால இந்த படத்தில் நடிகர் அஜித் குமார் சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுத்தாலோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்லாம் நிறைய சீன்ஸ் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு நடிகர் அஜித் குமாரினுடைய ஒரு கார் ரேசிங் வீடியோ ஒன்றும் வைரலாக போயிட்டுருக்கு. நேற்று இந்த வீடியோ வந்திருக்கு, இன்னைக்கு நடிகர் அஜித்தோட ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதே மாதிரி கோட் பட ஷூட்டிங் நடக்கும் பொழுதுமே நடிகர் அஜித் குமாரை இந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருப்பதாக தகவல்கள்லாம் வெளியான நிலையில பைக் ரேசிங்கும் அஜித் குமாரையும் கனெக்ட் பண்ணி விஜயோட கோட் படத்தில் அஜித் குமார் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா ரெண்டு பேருடைய ரசிகர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. நடிகர் vijay அரசியல் கட்சி, அரசியல் தொடர்பான பேச்சுக்களை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் சொல்லக்கூடிய ஒரு டேக்லைன் என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பிப்பார் அவங்களோட ரசிகர்கள் கிட்ட பேசும்போது. ஆனால் எப்போ அரசியலுக்குள்ள உள்ள வந்தாரோ அப்ப இருந்து அவர் ரசிகர்கள்கிட்டையும் தொண்டர்கள்கிட்டையும் பேசக்கூடிய அந்த மாடுலேஷன், அந்த டேக்லைன் அப்படிங்கிறது மாறி இருக்கு. தோழர்களே அப்படின்னு பேசுறாரு, நண்பா நண்பீஸ்னு பேச ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக அந்த மாஸ்டர் படம் அந்த சமயங்கள்ல இருந்தே விஜயோட அந்த டேக்லைன் அப்படிங்கிறது மாறி இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த பாடல்லையும் நண்பா நண்பீஸ் அப்படிங்கிற டேக்லைன் இடம்பெற்றிருக்கு. அதில் டெக்ஸ்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வெளியான அந்த செகண்ட் சிங்கிள் பாடலையும் vijay தான் பாடியிருக்காரு. அப்படிங்கும் பொழுது நடிகர் vijay அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி படத்தை சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக கோட் படத்தில் நிறைய சீன்ஸ், நிறைய டயலாக்ஸு அதை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் vijay டுவெல் ரோல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த டுவெல் ரோல் எப்படிப்பட்டது, அப்பா பையன் காம்பினேஷனா இல்லை அண்ணன் தம்பி காம்பினேஷனா அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள், நிறைய செய்திகள் பரவிட்டு இருக்கு.
இந்த நிலையில அதுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் கொடுக்குற வகையில தான் நடிகர் விஜயும் சிஜி மூலமாக ஏஐ மூலமாக நிறைய மெனக்கெட்டு நிறைய செலவு பண்ணி நிறைய விஷயங்களை வெங்கட் பிரபு செஞ்சுருக்காரு. அந்த வகையில் தான் அதில் ஐம்பது செகண்ட் வீடியோவில் ஒரு ஒரு செகண்ட் கரெக்டாக அந்த vijay பைக்கில் ஸ்டண்ட் பண்ணுறப்போ ரெண்டு vijay இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் நிறைய விமர்சனங்களும் எழுந்துட்டுருக்கு. பின்னாடி இருக்கிற vijay வந்து vijay மாதிரியே இல்லை, ஒழுங்காக சிஜி பண்ணல, vijayக்கு எப்போ சிஜி பண்ணாலும் இப்படி ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று ஆயிடுது அப்படின்னு வாரிசப்போ நடந்த பிரச்சனையை இங்கேயும் அவருடைய ரசிகர்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சிலர் சொன்னாலும் கூட நடிகர் விஜயினுடைய ரசிகர்கள் இதை கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. வெறித்தனமாக இருக்குது அப்படின்னு வெங்கட் பிரபுக்கு அவருடைய வாழ்த்து மழையை சொல்லிட்டே இருக்கிறாங்க.